வணக்கம், நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல்ல இன்னைக்கு அருமையான சுவையான சுண்டக்காய் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். பெரிய வெங்காயம், தக்காளி, உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைச்சா அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சுண்டக்காய் தட்டி வச்சுருக்கோம். பருப்பு வேக வச்சது. இங்கே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், வடகம் போட்டிருக்கேன் நான். ஏன்னா சுண்டக்காய் சாம்பாருக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு காஞ்ச மிளகாய், இதெல்லாம் வந்து ஃப்ளேவருக்காக. பெருங்காய கட்டி, தூளை விட கட்டி இன்னும் வாசனையாக இருக்கும். இது போட்டு நல்லா பூண்டு பல்லு 5-6 பூண்டு பல்லு தட்டி போடுங்க. எந்த சாம்பார் பருப்புக்கு நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ் ட்ரபிள் பிரச்சனையே வராது. அதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆனியனையும் பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கட்டுன்னு. அதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சுண்டக்காவும் சேர்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயில ஏகப்பட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது வந்து பூச்சியை கொல்லும், அடிவயிறு பிரச்சனை, கேஸ் ட்ரபிள், இதுக்கு எல்லாமே நல்லது. விட்டமின் ஏ, பி, சி எல்லா சத்துக்களும் இதில் இருக்கு. இருந்தாலும் அயனும் கால்சியம் சத்தும் இதில் ஜாஸ்தி. அவ்வளோதாங்க. பச்சை சுண்டைக்காவை தட்டி தண்ணியில் போட்டு வைக்கணும். அதையும் இதில் போட்டு அதோட தோல் வந்து மாறும், நிறம் மாறும். ஃபுல்லாக உள்ளே இருக்கிற விதையை எடுக்காதீங்க, அதுதான் சத்து. அதனால லைட்டாக பூச்சி இருக்கான்னு பார்க்கறதுக்கும் உள்ளே வந்து அந்த எசன்ஸ் இறங்கறதுக்காக தான் நம்ம தட்டுறது. இப்படி மூடி வச்சு கொஞ்சம் வதங்கிட்டு அது ஸ்கின் கலர் கொஞ்சம் டேர்ன் ஆகும். அதுக்கு ஆன பிறகு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள், எனக்கு மிளகா பொடிங்கிறது ஒன்று தான் நாங்கள் அரைச்சி வச்சுக்கிறது, அதே தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி பருப்பும் நான் முதல்லயே ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்க. நம்ம தனித்தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படி செஞ்சீங்கனாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சு இந்த மிளகாத்தூள் உப்பு போட்டு கொதிச்சு உங்களுக்கு பச்சை ஸ்மெல் போன பிறகு புளி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொத்தமல்லி போட்டு இறக்கி சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.